சாய்ராம், ஜெய் சாய்ராம். நம்ம வந்து இப்போ மத வீடியோ பேச வர்றது வந்து நம்ம சத்யநாராயண விரதத்துக்காக பேச வரேன். நம்ம வந்து இருபத்தி மூணாந்தேதி திங்கக்கிழமை சத்யநாராயண விரதங்கள் வருது. நான் வந்து இந்த தடவை வந்து திருச்செந்தூர் போகலான்னு இருக்கிறேன். நம்மளுக்கு வந்து எட்டாவது மாதம் முடிஞ்சு இப்போ ஒன்பதாவது மாதம் விரதம் ஆரம்பிக்குது. ஆனால் நம்ம இப்போ திருச்செந்தூர் போகிறதுனால இந்த மாதம் நான் விரதம் எடுக்கலை, அடுத்த மாதம் தான் நான் எடுப்பேன். ஆக மொத்தம் வந்து எட்டு முடிஞ்சிடுச்சு, இப்போ வந்து ஒம்பது. கரெக்டாக போக போனால் நம்மளுது இது பத்தாவது மாதம் மர மர விரதம் எடுக்க வேண்டியது. பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு மாதம் நிறுத்தியாச்சு. இப்போ ரெண்டாவது விரதம் வந்து இப்போ நம்ம திருச்செந்தூர் போகிறதால இந்த மாதம் நான் அங்கே திருச்செந்தூர் முருகர்கிட்ட போயிட்டு அங்கே சாமி கும்பிடலான்னு இருக்கிறேன். முருகர் கோயிலுக்கு போகிறேன். அப்புறம் சாய்ராம் வந்து நான் இல்லை எடுக்க முடியலன்றதுக்காக நீங்கள் எடுக்காமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு வீட்லேயுமே சத்யநாராயண விரதங்கள் எடுங்க. ஏன்னா வந்து நிறைய பலன்கள் இருக்குதுமா, நிறைய இருக்குது. கேட்கறது கொடுக்கறது தான் சத்யநாராயணன் நம்ம பாபான்னு சொல்லலாம். நம்ம கேட்டதும் கொடுப்பார், கேட்காததும் கொடுப்பார். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு நம்ம எல்லாத்துக்குமே நல்லது செய்யறதுக்காக வந்தவர் தான் நம்ம சத்யநாராயணன். நமக்கு வந்து நிறையா இப்போ இந்த சத்யநாராயண விரதம் எடுத்து நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னா கண்டிப்பாக நான் நல்லா இருக்கேன். நம்ம நான் விரதத்தை பலன் பாருங்கள். நம்ம மெயின் காரணம் வந்து நம்ம சரக்கெல்லாம் வந்து நல்லபடியாக போகணும், நம்ம கம்பெனி வேலை ஆரம்பிக்கணும்னு வேண்டுதல் தான் வச்சேன். வச்சதில் பாருங்கள், இன்றைக்கி ஜெர்மனியில் நாங்கள் டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா டெய்லி பேசுகிறோம். நமக்கு வந்து ஒரு உறவே ஒரு சொந்தங்கள் கொடுத்துருக்காரு, பாபா கொடுத்துருக்காரு, நாராயணன் கொடுத்துருக்காரு. அந்த உறவெல்லாம் நமக்கு சாதாரணமாக கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவங்க வந்து ஸ்ரீல ஸ்ரீலங்கா வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மனியில் சிட்டிசனாக இருக்காங்க. அவங்க வந்து இன்னும் நிறைய வந்து நேச்சுரல் ப்ராஜெக்ட் தான் நிறைய கொண்டு போய் கொடுக்க போகிறாங்க. அங்கே அந்த அந்த ஜெர்மனியில் சேல் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா நம்ம பாபா கோயிலும் அங்கே ஜெர்மனியில் கட்ட போகிறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நல்ல விஷயம் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கொஞ்ச நாளையில் நர்சிங் படித்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே விசா கொடுக்க போகிறாங்க. விசா எப்படின்னா நர்சிங் ஆறு லட்சம் ரூபாய் சம்பளம், மூணு வருஷம் கோச்சிங் முடிச்சிருக்கணும், அஞ்சு வருஷம் சர்வீஸ் கேட்டிருக்காங்க. நம்ம தான் ஆள் எடுத்து ஜெர்மனிக்கு வேலைக்கு ஆள் அனுப்ப போகிறோம். அப்புறம் அது மட்டும் இல்லை, கருப்பட்டி காப்பி கடை வந்து அவங்க வந்து அங்கே ஜெர்மனியில் வைக்க போகிறாங்க. அவங்களுக்கும் மூணு லேடிஸ் ஆள் கேட்டிருக்காங்க. அப்புறம் இன்னும் ஒரு பக்கம் பெரிய ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க. அடுத்தடுத்து வேலைக்கெல்லாம் ஆள் தேவை. நம்ம சேனல் ரெகுலராக பார்த்துக்கிட்டே வாங்க. மெயின் வந்து விசாவுக்கெல்லாம் பணம் தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பாவங்க்கா கஷ்டப்படுறவங்களுக்கு தான் நம்ம வேலை கொடுக்க போகிறோம், அதனால் விசாவுக்கு பணம்லாம் வேண்டாம், பணம் வாங்காமல் நம்ம அனுப்பலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போய் அஞ்சு வருஷம் வேலை செஞ்சுட்டாக்கா சிட்டிசனாக ஆயிடுவாங்களாம். எப்படின்னா ஜெர்மனி சிட்டிசன் அப்படி ஆயிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாமே போயிட்டு அங்கே ஃபேமிலியோடு செட்டில் ஆயிடலாம். இதெல்லாம் இந்த இதெல்லாம் இந்த வாய்ப்பெல்லாம் வந்து இவர் கொடுத்த வாய்ப்பு நமக்கு, இவரும் நாராயணும் நமக்கு கொடுத்த வாய்ப்பு. கண்டிப்பாக நான் அவளுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், என்னால் முடிஞ்ச ஹெல்ப் நான் எல்லாமே பண்ணி தரேம்மான்னு சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் சொந்தங்கள், உங்கள் ஃபேமிலியில் யாருனா இருக்கிறவங்க, ஏன்னா ஃபஸ்ட்டு இப்போ கருப்பட்டி காப்பிக்கு மூணு லேடிஸ் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. லேடிஸ் எப்படின்னா ஒரு இருபத்தஞ்சி வயசுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே, ஒரு முப்பது வயசுக்குள்ளனாவது வ வேலைக்கு ஆள் எடுப்பாங்க. நிறைய படிச்சிருக்கணுமானா கொஞ்சம் படிப்பெல்லாம் தேவை. அப்புறம் வந்து தேவைதான் கொஞ்சம் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணும், அது கொஞ்சம் தேவை, அதை பார்த்துக்குங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ வந்து நர்சிங்க்கு சொல்லியிருக்கேன். பிஎஸ்சி நர்சிங்கு மூணு வருஷம் கோச்சிங் முடித்து அஞ்சு வருஷம் சர்வீஸ் கேட்டிருக்கேன். அவங்களுக்கு ஜெர்மனி பாஷைக்கு வந்து எப்படின்னா, ஜெர்மனிக்காக அவங்க படிப்புக்கு அவங்க பாஷை அந்த இங்கிலீஷ்லாம் தெரியறதுக்கு மூணு மாதம் ட்ரைனிங் தராங்க. ட்ரைனிங் கொடுத்து தான் ஆள் இங்கேருந்து எடுக்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இதெல்லாம் உண்மையாக சாத்தியமான்னு கேட்டிங்கன்னா உண்மையிலே தாங்க, உண்மையிலே சாத்தியம்தான். இது எல்லாருக்குமே வந்து சேரணும். ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்டது தான் எல்லாமே. ஹாஸ்பிட்டலுக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. அங்கே அதிகம் பார்த்தீங்கன்னா பேக்கரிக்கு ஆள் எடுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியனுக்கு எடுக்கிறாங்க. இது மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி வேலை வாய்ப்பெல்லாம் அங்கே இருக்குது. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு நான் சொல்லுவேன். அந்த டைமில் இப்போ நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குறவங்க அந்த மாதிரி யாருன்னா ஆளுங்க ஆட்கள் இருந்தாங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். ஏன்னா எல்லாத்துலேயுமே என்னுடைய நம்பர் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். உங்கள் வீட்டில் நர்சிங் படிச்சுட்டு லேடிஸு ஜென்ஸு கூட இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா லேடிஸ்க்கு மட்டும் இல்லை, ஜென்ஸுங்க இருந்தால் பரவாயில்ல. ஆனால் லேடிஸ் தான் கேட்டாங்க. ஜென்ஸும் இப்போ நர்சிங் படித்தவங்க இருக்காங்களே, அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது. மெயின் கேட்டுக்குங்க, சம்பளம் வந்து ஆறு லட்சம் ரூபாய், சரிங்களா? நம்ம ஊர் காசுக்கு ஆறு லட்சம் ரூபாய். அந்த யூரோப் காசுக்கு வந்து யூரோப்பில் யூரோப் கண்ட்ரியில் வந்து நம்ம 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 நாட்டு காசுக்கு ஆறு லட்சம் ரூபாய் சம்பளம் தராங்க. அதுதான் உண்மை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு வருஷம் நம்ம வேலை செஞ்சாலே அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே ஃபேமிலியோட உங்கள் ஹஸ்பண்டு குழந்தைங்க எல்லாமே கூப்பிட்டு போயிடலாம். நீங்கள் ஜெர்மனியே போய் செட்டில் ஆகிடலாம். அஞ்சு வருஷம் இருந்தாக்கா நீங்கள் அந்த ஊர்லேயே தங்கி எல்லாம் ஃபேமிலியோடு இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. இந்த அப்புறம் நான் சொல்கிறதுக்கு வந்துட்டு நாராயண பூஜையை பற்றி பேசிட்டு வேறு வேலையை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் இந்த சேரில் வந்து உட்கார்ற வரைக்கும், நான் பாபா கிட்ட உட்கார்ற வரைக்கும் நான் என்ன பேச போகிறேன்லாம் எனக்கு தெரியாதுங்க. இன்றைக்கி வந்து இந்த அறிவிப்பு வந்து பாபா கொடுத்ததா கூட வச்சுக்கிங்க. ஏன்னா பாபா சொல்லி தான் நம்ம எல்லாமே செய்கிறோம், சரிங்களா? என்ன வீடியோ போட போகிறேன், என்ன செய்கிறேன், என்ன பண்ணுறேன் அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. எனக்கு என்ன பேசுகிறேன்றது கூட தெரியல. அந்த மாதிரி ஐடியாவில் தான் வந்தேன். திடீர்னு ஜெர்மனியில் வந்து இது நடந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் யூடியூப் சேனலில் ஆரம்பிக்க போகிறாங்க. அவங்களோட லிங்க் போடுறேன், அவங்களுக்கும் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்மளுடைய ப்ராஜெக்டை வந்து நம்மளுடைய ஆயில் மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாமே இயற்கை உணவாக எல்லாமே வாங்கி அவங்க ஷாப்பிங் வைக்கிறாங்க. கருப்பட்டி காப்பி வைக்கிறாங்க, அப்புறம் மாலை வேறு மாதிரி வைக்கிறாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஷியன் வைக்கிறாங்க. நம்ம சித்தா மருத்துவமனை கொண்டு வர போகிறாங்க. இவ்வளோ பேருக்கும் அவங்க நம்ம ஊர்லேருந்து தான் ஆள் எடுக்க போகிறாங்க. அது எல்லாமே நம்ம தான் எடுத்து கொடுக்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து நான் இதே இடத்துல உக்காந்து ஒரு நேரம் அழுத நான் அழுத காலம்லாம் இருக்குங்க. ரொம்ப அழுதுருக்கேன். ஏன்னா பாபா என்னை பிஸ்னஸில் இறக்குன பிறகு நான் உங்களை நம்பி இறங்கினேன், என்னை இன்றைக்கி அனாதை ஆக்கிட்டீங்க அனாதை ஆக்கிட்டீங்கன்னு அழுதங்க. ஆனால் இன்றைக்கி அது கிடையாது. ஜெர்மனியில் பாபா கோயிலே வரப்போகுது, கோவில் கட்ட போகிறாங்க. லேண்டெல்லாம் பார்த்துட்டு அக்ரிமெண்ட் போடுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. அதே மாதிரியே பெரிய பிஸ்னஸ் பண்ணுறாங்க. கூடிய சீக்கிரம் அந்த ஊரில் வந்து எனக்குன்னு ஒரு பாபா, என்னுடைய பாபா வந்து அங்கே நமக்கு வந்து என்னுடைய பாபான்றதோட நம்மளுடைய பாபா அப்பா அப்படின்னு தான் சொல்கிறேன். அப்பா நம்ம அப்பா வந்து நமக்கு ஒரு குடும்பம் கொடுத்துருக்காரு, ஜெர்மனியில் குடும்பம் கொடுத்துருக்காரு. ஜெர்மனியில் மட்டுமானா பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மலேசியாவிலேருந்து வராங்க, ஒரு சகோதரர் வராரு. உண்மையிலேங்க இதெல்லாம் பயங்கர மிராக்கள் தான். இந்த சத்யநாராயணங்கிட்ட நான் கேட்டேன், பாபா கிட்டையும் கேட்டு நம்ம அப்பாவோட உத்தரவுப்படி நம்ம சத்யநாராயண விரதம் எடுக்கிறோம். அதுக்கான பலன் பாருங்களேன், எவ்வளோ ஒரு அற்புதமான பலன் பாருங்களேன். அதான் நான் சொல்லுவேன், சத்யநாராயண விரதங்களுக்கு வந்து நீங்கள் நினைப்பீங்க, ஒரு சிலர் சொன்னாங்க ரொம்ப லாங்காக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு. எதுவுமே நம்ம கஷ்டம்னு நினச்சாதாங்க கஷ்டம், கஷ்டம்னு நினைக்கலன்னா அதெல்லாம் கஷ்டம் கிடையாது. அதை விட வந்து நாராயணன் அனுமதி கொடுத்தாதான் அவருடைய விரதம் நம்ம எடுக்க முடியும். நாராயணன் அனுமதி கொடுக்கலன்னா கண்டிப்பாக இது சாத்தியமானா கண்டிப்பாக சாத்தியமே இல்லைன்னு சொல்கிறேங்க. ஏன்னா அவர் அனுமதியோட நடத்தினாதான். நான் உண்மையிலே சொல்லுவேன், நாளைக்கு நான் என்ன செய்ய போறேன்னு கூட எனக்கு தெரியாதுங்க. ஆனால் அந்த இடத்துல உட்காந்துட்டேன்னா அனைத்தையுமே அப்படியே செம்மையாக சூப்பராக செஞ்சிருவேன் நான். கண்டிப்பாக எனக்கு இந்த விரதம் இந்த பூஜை இதெல்லாம் என்னன்னு கூட தெரியாது. இப்போ நான் ஆரம்பித்த பிறகு இப்போ எல்லாமே நல்லா செய்கிறேன். நம்ம சேனல்லையும் பார்த்துட்டு எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் என்னை விட இன்னும் பெஸ்ட்டாக செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் தான் பெஸ்ட்டானா நான் பெஸ்ட்டே இல்லை, எனக்கு அந்தளவுக்கு எதுவுமே தெரியாது. தெரிஞ்சதை சின்ன சின்னதாக செஞ்சு இப்போ செய்கிறேன், பேசுகிறேன், போடுறேன், அவ்வளோதான். என்னை விட பெஸ்ட்டாக நிறைய பேர் சேனலில் போட்டுட்ருக்காங்க. எல்லாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக யார் சேனலை பார்த்தாலும் பரவாயில்ல, எனக்கு சொல்கிறேன், தயவு செஞ்சு சொல்கிறேன். வீட்டில் கல்யாணம் ஆகலை, குழந்தை இல்லை, வீடு கட்டணும், கடன் பிரச்சனை, இது மாதிரி நம்மளை மாதிரி பிஸ்னஸில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே நம்ம சத்யநாராயண விரதம் கடைப்பிடிங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன், வாழ்க்கையில் இந்த நிமிஷம் நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை, பணம் இல்லை, காசு இல்லை, எதுவும் கிடையாது. ஆனால் எதுவுமே இல்லைன்னாலும் தன் நம்பிக்கை மட்டும் இருக்கணுங்க. உலகமே உங்களை நம்ப மாட்டாங்க. நீங்கள் செய்கிறதெல்லாம் தப்பு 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 தப்புன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ, என்ன உங்களுக்கு உங்கள் உங்கள் மனசு சொல்லும், நீங்கள் இதில் ஜெயிப்பீங்க, இதில் நல்லா வருவீங்க, உங்களால் இது முடியும் அப்படின்னு சொல்லும்.
கண்டிப்பாக பாபாவும் சொல்லுவார். அதனால வந்து உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா நம்ம மனசு சொல்கிறது தான் நமக்கு எல்லாமே சரி. நம்ம நூறு பேர்கிட்ட கூட ஐடியா கேட்போம். நூற்றி ஒன்றாவது வந்து நம்ம என்ன முடிவு பண்ணுவோம் தெரியுங்களா? நம்ம மனசில் என்ன தோணுதோ அதுதான் கேட்போம். அப்படிதாங்க. ஆனால் வந்து நீங்கள் தோத்துட்டீங்க, உங்களுக்கு முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரம் தான் நம்ம வாழ்க்கையை ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். அப்போ தான் நமக்கு வா வாழ்க்கை ஆரம்பிக்கும், வேற ஒன்றும் கிடையாது. முடிவில் தான் ஆரம்பம்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிற நேரத்தில் பாபா வந்து ஆரம்பித்து கொடுத்துருவாரு. அவர் தான் நம்ம பாபா. அதனால வந்து எப்படியாப்பட்ட சோதனையில் இருந்தாலும் எப்படிப்பட்ட கஷ்டங்கள்ல இருந்தாலும் எல்லாமே இதெல்லாம் கடந்து போகும் நம்பிக்கையோடு இருங்க. நேற்று தான் வந்தாங்க ஒருத்தவங்க வந்து, ஒருத்தவங்களுக்கு ஒரு மனசு கஷ்டம். அவங்க வந்து ரொம்ப நேரம் என்கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, அவங்க ஃபேமிலி பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் அவர்கிட்ட சிரிச்ச முகத்தோடு சொன்னேன், எல்லாமே என்கிட்ட இருக்குது, ஏன்னா எதுவுமே இல்லை என்கிட்ட, ஆனால் என்னன்னு தெரில, நான் மன நிறைவாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சில பேர் திட்டுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், திட்டுறவங்களுக்கு ஏதோ மனசு கஷ்டத்தில் இருப்பாங்க, அவங்களுக்கு ஏதோ டென்ஷனில் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா அவங்க ரொம்ப பாவம், அவங்க திட்டினா போகிறாங்க, அவங்க திட்டினது உங்களுக்கு இல்லைன்னு எடுத்துக்கோங்க, அது உங்களுக்கு கிடையாது, அப்படி எடுத்துக்கோங்க. அதனால கண்டிப்பாக உங்களுக்கு எந்த டென்ஷனும் இது எதா இருந்தாலுமே சரிதான், நமக்குன்னு எடுத்துக்கிட்டா தான் அந்த டென்ஷன் நமக்கு வரும். நமக்கு இல்லை அப்படின்னு நினச்சிட்டா அப்படி நமக்கு எதுவுமே நம்மளை வந்து சேராது, நம்ம அந்த அந்த இதுக்குள்ளே போக மாட்டோம். நம்ம யார், நம்ம என்ன, நம்ம அடுத்த கட்டம் என்ன, அதை மட்டும் யோசிங்க, வேற எதுவும் யோசிக்காதீங்கன்னு நான் அவர்கிட்ட சொன்னேன். அப்புறம் இது ஒன்று சொன்னேன் நான். ஆனால் அது உண்மைங்க. நானே யோசிப்பேன், என்ன என்கிட்ட எல்லாமே இருக்கானா, யார் இருக்கா இல்லைன்னா எனக்கு தெரியாதுங்க. இப்பயும் சொல்கிறேன், என் அப்பா மட்டும்தான் என் கூட இருக்கார், வேறு எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லுவேன். இந்த செகண்ட் வரைக்கும் உட்காந்துருக்காருல்ல, அப்பா மட்டும்தான் என் கூட இருக்காரு, வேறு எதுவுமே இல்லை. ஆனால் எனக்கு அப்படி ஒரு ஃபீல் வர வந்ததே கிடையாது. நமக்குன்னு யாரும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு நான் நினச்சதே இல்லை. என்னமோ தெரில, என் மனசில் எல்லாமே இருக்கிற மாதிரி, எல்லாம் கிடைச்ச மாதிரி, எல்லாமே நிறைவாக இருக்குது. மனசு அவ்வளோ ஒரு நிறைவாக வச்சிருக்காரு பாபா எனக்கு. அந்த இந்த தண்ணி குறைஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி குறைகள்லாம் கிடையாது. மனசு நிறைவாக நிறைவோட வச்சிருக்காரு பாபா. அந்த மாதிரி எனக்கு இருக்குது. அது ஏன் அப்படி தோணுது என்னன்றதுலாம் எனக்கு தெரியலைங்க, அப்படிதான் தோணுது எனக்கு. ஏன்னா அப்பா பக்கத்துலேயே இருக்கிறதால அப்படி ஒரு சந்தோஷம் ஹாப்பி கொடுத்துருக்காரா என்னன்னு தெரியல. வந்து சொன்னவங்க கிட்ட நான் சிரிச்சுக்கிட்டே தான் பேசுனேன். எங்க இதெல்லாம் தூக்கி போடுங்க, தூக்கி போட்டு உங்க பிஸ்னஸை கவனிங்க, உங்களுக்கு வந்து பயங்கர ஒரு பெரிய லெவல் பிஸ்னஸ் கடவுள் கொடுத்துருக்காருங்க, அதை நோக்கி போங்க, அப்பதான் நீங்க இதுல ஜெயிக்க முடியும், வேற இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. என்ன பாருங்க, நல்லது கெட்டதுக்கு எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்க்கையை தான் நான் சொல்லுவேன். நான் எப்படி இருக்கேன் பாருங்க, அதே மாதிரி உங்க வாழ்க்கையில நீங்க எடுத்துக்கோங்க. யார் திட்டினாலும் அது நம்மளது இல்லைன்னு எடுத்துக்கோங்க, அதை மனசுல எடுத்துக்காதீங்க. நீங்க படிக்க வேலையை பாருங்க, உங்க ஃபேமிலி பாருங்க, அப்படியே ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருங்கன்னு அதை தாங்க நான் உங்களுக்கு சொன்னேன். அது எனக்கு எனக்கு மட்டும் கிடையாது, அவருக்கு மட்டும் கிடையாது, உங்களுக்கு சேர்த்து தான் சொல்றேன்.
நம்ம மனசு நோகிறபடி யாரெல்லாம் எதனா பேசினாலும் சரி, நம்மளை குறைகளாக சொன்னாலும் சரி, நம்மளை என்னெல்லாம் திட்டினாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் அது நமக்கு இல்லை. எனக்கு நான் நினைப்பேன் அந்த மாதிரி பே பேசுகிறேன்னு நான் நினைப்பேன்னா, சில பேர் வந்து ரொம்ப மனசு க கஷ்டத்தில், டென்ஷனில், ஏதோ வருத்தத்தில் இருப்பாங்க. அப்படின்னு பார்த்தாக்கா எனக்கு என்ன தோணுன்னா, அவங்கள பார்த்தா ரொம்ப பாவமாக தோணும். ஐயோ பாவம், உடம்பு முடியாமல் இருக்காங்க, கஷ்டத்தில் இருக்காங்க, அதனால தான் அப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு. உண்மையிலேயே வந்து இதெல்லாம் எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, என்னைக்கு அப்பாவை நம்ம கும்பிட ஆரம்பித்தோமோ அந்த அளவுக்கு எனக்கு பக்குவம் கொடுத்துட்டாருன்னு தான் சொல்லுவேன் நான். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நிறைய சந்தோஷங்கள் கிடைச்சிருச்சு அப்படின்றதுலேயும் நிறைய சந்தோஷமாக மாட்டேன். நிறைய கஷ்டங்கள் வந்துடுச்சா, இந்த கஷ்டமே வந்துடுச்சா, ஐயோ கஷ்டம் மட்டும்தான் நமக்கு நிரந்தரம் அந்த மாதிரி அதையும் நினைக்க மாட்டேன், நிரந்தரம் நினைக்க மாட்டேன். கஷ்டம் வந்துடுச்சே அப்படின்றது க அது லெவலாக அவ்வளோதான் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி வச்சுக்குவேன். ஒரு கஷ்டங்கள் வருதுன்னா அடுத்து நமக்கு பெருசாக ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு என் மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். நம்ம கீழே விழுறோம்னா நம்ம மேலே எந்திரிக்க போகிறோம், நமக்கு நல்லது கடவுள் கொடுக்க போறாரு, நல்லா வரப்போகிறோம். அதுக்கான கஷ்டம்தான். ஒரு அழுகைக்கு பின்னால் ஒரு சிரிப்பு வரும், அந்த சிரிப்பு வரப்போகுது, அதுக்காக தான் நமக்கு கடவுள் இவ்வளோ சோதனை கொடுக்குறாருன்னு அப்படி நினச்சிக்குவேன். அப்புறம் வந்து நிறைய ஒரு சந்தோஷம் கொடுக்குறாரா, அதுக்கும் ரொம்ப ஆனந்தெல்லாம் படமாட்டேங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம்லாம் படமாட்டேன். சந்தோஷம் வந்தாலும் நார்மல் தான், எனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் நார்மல் தான். அந்த மாதிரி எதனா வந்தாலும் ஏற்றுக்குவேன், எது வரலனாலும் ஏற்றுக்குவேன். அதை தான் சொல்கிறேன், இன்னைக்கு என்ன கிடைக்குதோ அது மட்டும் தான் நமக்கு. கிடைச்சாலும் சந்தோஷம் இல்லை, கிடைக்கலனாலும் சந்தோஷம் இல்லை. நான் நானாக இருக்கிறேன், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படிதான் பாபா என்னை பக்குவப்படுத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு சாய்ராம். அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலேயே நீங்களும் நடந்துக்குங்க. யாரெல்லாம் உங்களை குறை சொன்னாலும் அது பரவாயில்ல நம்மளை அப்படின்ட்டு நினச்சிக்கிங்க. ஏன்னா நம்ம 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 என் மனசுல ஒன்று இருக்குங்க, என்னை பற்றி தான் நான் சொல்கிறேன். நல்லது கெட்டதுக்கு என்னை பற்றி தான் சொல்லுவேன். எந்த ஒரு கெடுதலாக இருந்தாலும் நல்லதாக இருந்தாலும் என்ன தான் சொல்லுவேன். அதில் வந்து நம்ம மட்டும்தான் கம்பேர் பண்ணணும். ஏன்னா அடுத்தவங்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி வந்து என்னன்னா இப்போ நம்ம என்ன செய்கிறோம், நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம யார் என்னன்றது நமக்கு தான் தெரியும். இப்போ கூட நான் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். பேசும்போது நான்லாம் ஒன்றுமே இல்லைங்க, சாதாரண ஒரு ஆள் தான், சாதாரணம்தான். நம்ம பாபாவோடைய, பாபான்றதை விட அப்பாவோடைய கும்பிட ஆரம்பித்தேன். கும்பிடுறதுக்கு முன்னே ஆனால் நான் என்றைக்குமே ஒரு ஏன் ஒரு நிறைய வருஷமாக நான் பிஸ்னஸில் தாங்க இருக்கேன். ஆல்ரெடி பிஸ்னஸில் போய்கிட்டே இருக்கிறேன், ஏதோ ஒன்று அடுத்தடுத்து போய்கிட்டே இருக்கேன். இப்போ வந்து நம்ம ஆயில் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோன்றதுலாம் அவருக்கு தெரியும், நமக்கு தெரியாது. அப்படின்னும் போது இப்போ இதில் வந்து நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நீ தோத்துட்ட தோத்துட்ட தோத்துட்டேன்னு சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் உனக்கு எதுக்குன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இன்னைக்கு சொல்கிறேன், என் ஃபேமிலியில் வந்து நிறைய பேர் பேசுறது இல்லை. நான் இந்த பிஸ்னஸ் ஆரம்பித்து எல்லாமே எனக்கு எல்லாருமே ஒதுக்கி வச்ச மாதிரி ஒதுக்கி வச்சு அனாதை மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு தான் வந்தேன். ஆனால் இன்னைக்கு எல்லாருமே சொல்கிறாங்க, சோசியல் மீடியாவில் எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க ஜெயிச்சிட்டிங்க ஜெயிச்சிட்டிங்கன்னுட்டு. இப்போ கூட ஒரு பையன் வந்து பேசுனா, அக்கா வந்து நீங்கள் பேசுனீங்கக்கா, உங்களை பார்த்துட்டு என் உடம்பெல்லாம் புல்லரிச்சு போச்சு. நீங்கள் பேசுனதெல்லாம் பார்த்து நீங்கள் மக்களுக்கு என்னெல்லாம் செய்கிறீங்கன்னு சொன்னீங்க, எப்படிப்பட்ட மனசு உங்களுக்கு, எனக்கு உடம்பெல்லாம் புல்லரிச்சிருச்சிங்கக்கா, நீங்கள் ஜெயிச்சிட்டிங்கக்கா, உங்களுக்கு எவ்வளோ ஜனங்க இருக்காங்க, வேர்ல்டு லெவலில் ஜனங்க இருக்காங்கக்கா அப்படின்னா. நான் சொன்னேன், ஜெயிச்சிட்டாங்கன்னா அப்படி என்னப்பா ஜெயிச்சிட்டேன், நான் ஒன்றும் ஜெயிக்கலாம் இல்லை, இது இதுக்கு பேர் ஜெயிச்சது இல்லைப்பா. நம்ம எந்த அளவுக்கு நம்ம நம்ம ப்ராஜெக்டை நம்ம சரக்கு எல்லா இடத்துக்கும் போகணும், போயிட்டு மக்கள்கிட்ட கொடுக்கணும், நமக்கு தேவையான பணம் வரணும், நம்ம எல்லாருக்கும் நல்லது செய்யணும். அன்னைக்கு வந்து ஒரு அளவு ஜெயிச்சிட்டேன்னு சொல்லுவேன். ஆனால் எனக்கு ஜெயிச்சிட்டேன்னா இன்னைக்கு நான் ஜெயிக்கல, எல்லாரும் அதை தான் சொல்கிறாங்க, அது என்னன்றது எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன் நான். இப்போ வந்து ஒன்னே ஒன்று மட்டும் நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு பாபா அப்படின்னு தான் சொல்லுவேன். என்ன நடத்திட்டு போயிட்டு இருக்காங்கன்னா, எஸ்விஆர்னா என்ன, ரேவதினா என்ன, அதோடைய பிராண்டு என்ன, அதை தான் சொல்றாரு. அதை தான் நான் சொல்லிக்கிட்டு வரேன். புரி புரியுதுங்களா? இப்போ எப்படி நான் போறேன்னா, ஒரு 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 நிலத்துல வந்து ஒரு விதை போடுறோம் இல்லைங்களா, அந்த விதை மட்டும்தான் இப்போ நான் ஊனி இருக்கேன். அதில் தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த வெண்ண விதை போட்டு அதில் தண்ணி ஊற்றுறோம், அவ்வளோதான். இதில் நீங்கள் பயங்கரமாக வந்துட்டீங்களா போயிட்டீங்களான்னா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நம்ம வந்து இப்போ ஒரு விதை போட்டு அதில் தண்ணி ஊற்றி அந்த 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 செடி லேசாக வளர்ந்து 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 அது நல்லா பெருசாகி மக்கள் எல்லாத்துக்கும் காய் கொடுத்து கனி கொடுத்து அது பெரிய மரமாகி எல்லாருக்கும் நிழல் கொடுக்குது இல்லைங்களா. அன்னைக்கு தான் நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொன்னா கூட அதை ஜெயிச்சிட்டேன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் கிடையாது. அதுக்கு மேலே தாண்டி எல்லாருக்கும் எல்லாம் வந்து சேரணும், எல்லாருக்கும் நல்லதை செய்யணும், அது எல்லாமே இவர் கையில் இருக்கு. அதெல்லாம் நடக்கிற அன்னைக்கு கண்டிப்பாக நான் ஒரு ஒரு குறிக்கோள் ஒன்று வச்சிருக்கிறேன். அது போயிட்டு அடைஞ்ச பிறகு அன்னைக்கு நான் சொல்லுவேன், கண்டிப்பாக நான் ஜெயிச்சிட்டேன்னு சொல்லுவேன். அது வரைக்கும் நான் ஜெயிக்கல, அவ்வளோதான். ஆனால் வந்து இப்பயே எல்லாரும் சொல்லிட்டாங்க நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க ஜெயிச்சிட்டீங்கன்ட்டு. அப்புறம் நான் சொன்னேன், இப்போ கூட நான் சொன்னேன், நான் வந்து என்ன அனாதை ஆயிட்டேன், எங்கள் என் ஃபேமிலியில் எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க, பேசுறது இல்லை. ஆமாங்க, அது ஏன்னாக்கா பிஸ்னஸ் யாருக்கும் பிடிக்கல. பிஸ்னஸ் ஆரம்பிச்சது வந்து யாருக்குமே இஷ்டம் கிடையாது. யாருக்கும் பிஸ்னஸ் செய்யறதுல பேச பிஸ்னஸ்னா இது ஒரு வேஸ்ட்டு, நம்ம பண்ணுறது வேஸ்ட்டு, இது எதுக்கு பண்ணணும் போகணும். அவங்க சொல்கிறது ரீசன் இருக்குங்க. கஷ்டப்பட்டால் தான் கிடைக்கும் நிறையா, அவமானங்கள் படணும், அசிங்கப்படணும், கண்ணீர் வடிக்கணும், எல்லாத்துக்கும் தாண்டி போனால் தான் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது. எல்லாமே நம்ம வீட்டில் இருந்துட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது நமக்கு. எது கிடையாது, நம்ம யாருக்கிட்டையும் திட்டு வாங்க தேவையில்ல, கஷ்டப்பட தேவையில்ல, சோறாக்கணுமா தூங்கணுமா ஏஞ்சுமா அப்படி போயிடும் நம்ம லைஃப். அதில் வந்து எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் ஆகிடும். இப்போ நம்ம இந்த பேர் இறங்கி இந்த வேலையெல்லாம் பார்க்கறதுல வந்து கண்டிப்பாக நமக்கு இது நிறைய டென்ஷன் தான். அதெல்லாம் வருத்தம், எதுக்கு தேவையில்லாமல் இருக்கிறத வச்சு சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இருந்துட்டு போக வேண்டியது தானே.
எதுக்கு இது தேவையில்லாத வேலை அப்படின்னுட்டு. அப்புறம் இன்னொன்று விஷயம் சொல்லப்போனால், எடுத்த உடனே யாரும் பணக்காரங்களாக ஆயிட்டாங்கன்னா அந்த பணத்துக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும், அந்த பணத்துக்கு மரியாதையே இல்லாமல் போயிடும். நமக்கு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்றதே தெரியாமல் போயிடும். அந்த பணத்தோட அருமை தெரியாது, மக்களோடைய அருமை தெரியாது, அடுத்தவங்களுடைய கஷ்டம் தெரியாது, அடுத்தவங்களுடைய வலி தெரியாது. ஆனால் இது எல்லாமே நமக்கு தெரிஞ்சு கரெக்டாக கொண்டு போகணுன்னாக்கா நம்ம இந்த வலி, நமக்கு கொடுக்குற வலி, வேதனை, கஷ்டம், அவமானங்கள்லாம் தாண்டி நம்ம எட்ட வந்தாதான் அப்போ நமக்கு வலிக்கிற மாதிரி தானே அடுத்துக்கும் அடுத்தவங்களுக்கும் வலிக்குன்ற ஒரு எண்ணத்துக்காக தான் பாபா நமக்கு இவ்வளவும் பரீட்சை. இதெல்லாம் ஒரு பரீட்சை. எப்படியாப்பட்ட பரீட்சைன்னா, இப்போ ஒரு எல்கேஜி யூகேஜிக்கு போகிறாங்க இல்லையா, நம்ம குழந்தைங்கள நம்ம படிக்க வைக்கிற மாதிரி அப்பா என்னுடைய வா என்னை வந்து வாழ்க்கைன்ற பாடத்தில் படிக்க வைக்கிறாரு. ஆனால் ஒரு நாளும் அவர் என்னை கைவிட மாட்டார், கைவிட்டது இல்லை. ஏன்னா இன்னைக்கு எனக்கு என்ன தேவைன்றது அவருக்கு தெரியுங்க, அவர் செஞ்சிடுறாருங்க. எனக்கு தேவைகள்ன்றது எதுவுமே கிடையாது. அதை தான் நான் ஒரு வார்த்தை சொல்லுவேன், பாபா கும்பிடுறவங்களுக்கு வந்து தேவைகள் எதுவுமே இருக்காது. ஏன்னா அவருக்கு தெரியும் அவருக்கு எந்த செகண்ட் என்ன எது வேணும், நமக்கு என்ன தேவை அப்படின்றது அவரே கொடுத்துருவாரு. இது ரெண்டாவது வந்து இவர் மட்டுமான சத்யநாராயணனும் அந்த மாதிரி கொடுக்க காத்துக்கிட்டு இருக்காருங்க. ஒரு ஒரு வீடுமே சத்யநாராயண விரதங்கள் எடுங்க. வர திங்கக்கிழமை நான் வந்து ஞாயிற்றுக்கிழமையே சாப்பிடாம இருப்பேன். நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு தெரியாது. ஆனால் திங்கக்கிழமை சத்யநாராயண பூஜை, அது வந்து சித்திரை சித்ரா பௌர்ணமி ஸ்பெஷல் இந்த மாதம் வருது. எல்லாருமே நல்லபடியாக கொண்டாடுங்க இந்த விரதத்தை, நல்லபடியாக இருங்க. அப்புறம் ஜெர்மனியை பற்றி பேசியிருக்கேன், உங்களுக்கு ஆர்வம் உள்ளவங்க இப்போ ரெடி ஆகிக்கிங்க. கண்டிப்பாக ஜெர்மனிக்கு நம்ம பணம்லாம் எதுவும் கட்ட தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. விசாலாம் ஃப்ரீயாக தான் கொடுக்குறேன்னு இருக்காங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஒரு ஒரு வீடுமே இதை ஃபாலோ பண்ணி நன்மை அடைங்க. வெளிநாடு வாய்ப்புகளை கொஞ்சம் கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. ஏன்னா இது எல்லாமே கஷ்டப்படுறவங்க யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் போய் சேரணுன்றது தான் என்னுடைய தங்கையோடைய நோக்கம். அதே மாதிரி அவளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு அது என்னுடைய நோக்கம். இதுக்கு மேலே நம்மளை எல்லாம் வழி நடத்துகிறவர் நம்ம பாபா, நம்ம நாராயணன் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் சாய்ரா. சில விஷயங்கள்லாம் பேசுகிறேன், இன்னும் பேசுகிறேன் இன்னும் பேசலன்னு கூட எனக்கு தெரியாது. ஏதோ எனக்கு தெரியல, உண்மையிலே சொல்லிட்டுங்களா, இந்த இடத்துல வந்து உட்காடுறேங்க, என்ன பேச போறேன்றதே எனக்கு தெரியல. என்ன ஒரு விஷயம்னா, எனக்கு வந்து இப்படி பேசுறதுல விருப்பம் இல்லை. போன வீடியோலையும் சொல்லியிருக்கேன், எனக்கு நம்ம மிஷினை எடுத்து போட்டு வேலை ஆரம்பித்து வேலை ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டே இருக்கணும், அதுதான் எனக்கு நோக்கம். இப்போதைக்கு நமக்கு ஆன்லைனில் வந்து ஆயிலெலாம் நம்ம எஸ்ஏஆர் ஹெர்பல் வந்து ஆயில் வந்து நல்லா போய்கிட்டு இருக்குது, அதுக்கு எந்த குறையும் கிடையாது. பாபா புண்ணியத்தில் எண்ணெய் வாங்குறவங்க நிறைய ரிசல்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அது நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கேன், பார்க்குறீங்க. அதுக்கான ரிசல்ட் நிறைய வந்துக்கிட்டு இருக்குங்க. நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நான் அடுத்த வீடியோ என்னைக்காக தான் வரப்போகிறேன், பேச போகிறேன். இது வந்து சத்யநாராயணுக்காக பேசியிருக்கிறேன் சாய்ரா. அதனால் வந்து ஒரு ஒரு வீடுமே சத்யநாராயண விரதங்கள் எடுங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். உங்கள் அன்புக்கு ஆதரவுக்கு எல்லாருக்கும் நன்றி. என்னோட எஸ்விஆர் ஃபேமிலிக்கு அத்தனை பேருக்கும் நன்றின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சைராம், ஜெய் சைராம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வர லேட்டாக போட்டுக்கிட்டு இருக்கிறேன், இருந்தாலும் என்னுடைய வீடியோ வெயிட் பண்ணி பார்க்குற அனைத்து என்னோட ச குடும்ப ஃபேமிலிக்கு, எஸ்விஆர் ஃபேமிலி அத்தனை பேருக்கும் நன்றி நன்றின்னு சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக வந்து ஃபாரின் போகிறவங்க அனைத்து பேருமே எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் வாய்ப்புகள் காத்துக்கிட்டு இருக்குது. எல்லா ஃபேமிலியுமே நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.